சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் வந்து கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு முக்கியமான வந்து ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம நினைக்கலாம் முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க, அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட போய் எனக்கு இன்றைக்கி உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்டு கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு ப்ளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு ஒரு நமக்கு சரி சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லோரும் போராடுறாங்க. இரண்டு வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
அன்றைய தினம் வரக்கூடியது இந்த பிப்ரவரி மாதம் வருதுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. அதனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள் பிப்ரவரி ஆறாம் தேதி, பிப்ரவரி எட்டாம் தேதி, பிப்ரவரி பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, இருபது ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு, பிப்ரவரி பதி இருபத்தி ஏழு இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதினேழு வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. ரிஷப ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்திற்கான பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திலே செல்கிறார். பத்தாம் இடம்ங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஸ்தானம். பதிமூணாம் தேதி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கிரகங்கள் பத்தாம் இடத்துல போய் சேருது. சூரியன் வராரு, புதன் வராரு, சுக்கிர பகவான், ராகு, சனி பகவான் அப்படின்னு பல கிரகங்கள் போய் பத்தாம் இடத்துல உட்காருது. போராத குறைக்கு உங்களுடைய ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் அவரும் போய் சேர்றார். இது என்ன மாதிரி பலன் செவ்வாய்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக சொல்லணும்னா தொழில் செய்யக்கூடியவங்களுக்காக இருந்தாலும் சரி, அப்புறம் வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே உயர்வான அந்தஸ்தை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மனசுக்கு ஒரு நல்ல திருப்தியை ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கோம், இந்த வேலையில் நமக்கு ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு பிடித்தமே இல்லை, ஏதோ ஒரு கடமைக்காக நம்ம வேலைக்கு போகிறோம், ஏதோ ஒரு கடமைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செஞ்சுக்கணும், அதுக்காக வேலைக்கு போகிறோம் வரோம், இதை வச்சு நம்ம ஜீவிதம் செய்து கொண்டு இருக்கோம் அப்படின்னு பல பேர் நினைத்து கொண்டு இருக்காங்க. பல பேர் இன்றைக்கி வருத்தப்பட்டு கொண்டு இருக்காங்க இல்லைங்களா? அது மாதிரி யாராவது இப்போ ரிஷப ராசிக்காரங்க வருத்தப்பட்டு கொண்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் இப்போ மாறிடுங்க. எதனால் அப்படின்னா, அதிகப்படியான கிரகங்களினுடைய சேர்க்கை, அதுவும் நன்மை தரக்கூடிய இடத்துல போய் சேர்ந்து அது வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் அபிவிருத்தியை தன்னுது.
அதனால் வேலை சார்ந்த விஷயத்தில் மனசு திருப்தியாக இருக்கும். பணங்காசுகளினுடைய புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப நல்ல அமைப்புகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி குடும்ப குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மனசு நிம்மதி, சந்தோஷம், ஏற்கனவே ரொம்ப நாளாக இருந்து வந்த சச்சரவுகள், இந்த நிலைகள் எல்லாமே மாறுங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல பல கிரகங்களினுடன் சேர்ந்து அவர் சங்கமிக்கிறாரு. அதனால் அதி உன்னதமான லாபங்கள் ஏற்பட போகுது. மனசுக்கு எதிர்பாராத பல நன்மைகள், திடீர் திருப்பங்கள் குடும்பத்திலேயும் ஏற்படுங்க. பல நல்லதுகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் யாரெல்லாம் ரொம்ப கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க அவங்களுக்கு மட்டும் திடீர்னு கல்யாணம் முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புத பகவான். அந்த ஐந்தாம் அதிபதியும் ஒரு நல்ல அற்புதமான இடத்துல இருக்கார். அதுவும் பத்தாம் இடத்துல தான் சூரியனோட சேர்க்கை இருக்குது. திருமணமாகி கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து ரிஷபராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரக்கூடிய தைப்பூசத்தில் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். அவருக்கு உகந்தமான விரதம் எடுத்து வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இகபர சௌபாகியங்கள், குடும்பத்திலே நல்ல சந்தோஷங்கள், எண்ணற்ற நன்மைகள், பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அவங்க பெரும்பாலும் முதல்ல வருவாங்க. ஏன்னா ரிஷபராசியில் பார்த்தீங்கன்னா முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் வரும், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் வரும், மிருக சீரிஷத்தினுடைய இரண்டு பாதங்கள் வரும், கிருத்திகையினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், இது எல்லாமே ரிஷபத்தில் வருது இல்லைங்களா. அந்த ரிஷபத்தில் வரக்கூடிய சமயத்தில் சந்திர பகவான் அந்த இடத்துல என்ன செஞ்சிருவார் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் உச்சத்தில் இருப்பார். இந்த சந்திரன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினாலேயே அதனால தான் பெரும்பாலும் வந்து இந்த பெண் தெய்வ வழிபாடு, அப்புறம் வந்து இந்த முருகன் வழிபாடு ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மையை தரும். சிவாய நமக. சிவாய நமக. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுவிங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அந்த மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுகிறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.